Hi friends, welcome to trending samayal. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? செம்ம சூப்பராக வந்து நல்லா மார்கழி குளிரில் சுட சுட மொறு மொறு கிறிஸ்பியாக ஒரு வடை பார்க்கலாமா? என்ன வடை தெரியுங்களா? உளுத்த வடை இல்லைங்க, நம்ம வந்து மசாலா வடை இல்லைங்க. இது புது விதமான வந்து ஸ்வீட் கார்ன் வடைங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்வீட் கார்னில் வடை செஞ்சுருக்கிறத நீங்கள் இதை பார்த்துருக்கலாம், நீங்கள் சாப்பிட்டு கூட இருக்கலாம். ஆனால் இது ஒரு டிஷ்ஷு, இதை ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இதுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். இல்லைடுங்க, ஹாப்பி சண்டே ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஸ்பெஷலாக வந்து எல்லாரும் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரே மாதிரியாக நம்ம வந்து வடை வந்து நம்ம உளுத்த வடை, நம்ம மசாலா வடை செய்கிறத விட இப்போ ஒரு நம்ம வந்து ஒரு காம்பினேஷனாக ஒரு புது விதமாக என்ன தெரியுங்களா? இது ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லைங்களா? ஸ்வீட் கார்னில் ஒரு வடை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இந்த சண்டே டைமில் வந்து ஒரு ஈவினிங் வந்து நல்ல ஒரு ஈவினிங் டைமில் நல்லா இப்போ இந்த மார்கழி குளிர் இருக்கு இல்லைங்களா, இந்த குளிர் நாளில் வந்து அப்படியே வந்து குளு குளுன்னு அப்படியே குளிராக இருக்கும் போது நல்லா சுட சுட மொறு மொறுன்னு இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு ஒரு கப்பு காஃபியோட நம்ம வரவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப்பு நான் வந்து 2 ஸ்வீட் கார்னை எடுத்து நான் வந்து அது பச்சையாகவே இருக்கும், பச்சையாகவே எடுத்து நம்ம வந்து உதிர்த்து வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு 8 நிமிஷம் வந்து நம்ம வந்து ஒரு ஆவியில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த பேபி கார்ன் அதாவது ஸ்வீட் கார்னை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி நான் சுட வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டீமர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, உள்ள வந்து கரெக்டாக இதில் ஃபிட்டிங் ஆகிற மாதிரி ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நம்ம வேக வச்ச இது இந்த பாருங்க, நம்ம இது சோளம் இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு பல்சு மூடில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுல்லாத்தையும் நல்லா நல்லா வேக வச்சாச்சு. நல்லா அதை வந்து வேக வச்சதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்ட பிறகு நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே சூடோட போடக்கூடாது இல்லைங்களா. அதனால் அதில் இதில் வந்து ஒரு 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 பதத்தை மட்டும், ஒரு பாகத்தை மட்டும் நம்ம எடுத்து இதை பாருங்க, இதை மட்டும் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மேலே வந்து ஒரு இது கோட்டு ஒன்று போடுறதுக்காக இது வேணும் தேவை. அதனால் இதை மட்டும் அப்படியே முழுசு முழுசாக இருக்கட்டும். மிச்சத்தை வந்து இதை பாருங்கள், நான் இதில் இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஸ்வீட் கார்னு, இதை வந்து நம்ம தனியாக இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. நம்ம இது அரைக்காதது, அதான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் போட்டுக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சோளத்தை இதில் போட்டுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரியே கரெக்டாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை சூப்பராக வரும்.
நல்லா இந்த சாயந்தர நேரத்தில் நல்லா வந்து வெளியே வந்து சார காற்றும் நல்லா குளு குளுன்னு காற்றடிக்கிற நேரத்தில் நல்லா சுட சுட மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட வேணான்னா தோணும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி இருக்கிறவங்களுக்கும் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் உங்கள் ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு பக்கத்து வீட்டிலே ரெண்டு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம், உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய வடை செஞ்சுருக்கோம், ஆனால் ஸ்வீட் கார்னில் செஞ்சது இல்லை இல்லைங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி வந்து சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த பாருங்க மாவு நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் இன்க்ரீடியன்ஸ் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து 2 வெங்காயம் வந்து பொடிசாக இந்த பிறகு அப்படியே நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு துண்டு இஞ்சி போட்டு வச்சுருக்கிறேன், இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து நீங்கள் கொத்தமல்லி வந்து நீங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் இந்த இதுக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து இது புதினா எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், புதினா எடுத்துருக்கேன். புதினா போட்டோன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் இது மட்டும்தான். நம்ம வந்து முதல்ல இதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து வெங்காயத்தை ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புதினா ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இதில் ஒரே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து கேஸ் எதுவும் உடம்புல வராத படிக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், உடம்புல வாய்வு தன்மை எதுவும் இருக்காது. இது எல்லாத்துலேயும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்க. நான் வந்து 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் வந்து இந்த டீஸ்பூனில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன் காரம், அது போதுங்க. இதில் பச்சரிசி மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம மாவு வந்து நம்ம பிசைஞ்சிட்டு எவ்வளோ வேணுமோ அதை அந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு 2 டீஸ்பூன் தான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க டீஸ்பூனில் ஃபுல்லாக வந்து இது கடலை மாவு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுதான் வந்து நம்ம வந்து அந்த தண்ணி ஈரத்தன்மை இல்லாதபடிக்கு வடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதுலேயும் வந்து நீங்கள் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் 2 மாவையும் கொஞ்சம் அப்படியே ஷேர் தனித்தனியாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ நம்ம கலந்து பார்க்கலாம். இதில் நம்ம தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது சோளத்தில் இருக்கிற தண்ணியை தான் இப்போ நம்ம பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக போடுற பக்குவமாக இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இருக்குது, அவ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. பச்சரிசி மாவு வேண்டாம். இது பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு தான் பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறோம். கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், எனக்கு எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு காட்டிடுறேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நான் வந்து எனக்கு அந்த மாவுலேயே வந்து அந்த இது அந்த சோளத்தில் அந்த தண்ணியே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேற்கொண்டு நான் போடல. நான் ஒரு 2 டீஸ்பூன் போட்டேன் இல்லைங்களா, அந்த 2 டீஸ்பூனு 2 டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போட்டேன் இல்லைங்களா, அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வடை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக பக்குவமாக இருக்குதா பார்த்துங்க. நீங்கள் வந்து தண்ணியை தொட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான், ஏன்னா இது ஒட்டும், இது என்ன சோளம் இல்லைங்களா. இது பாருங்க, இந்த அளவு உருட்டுற அளவு வந்துச்சுங்களா, அதே இப்போ போடுற அளவுக்கு வந்துருச்சு. இதே மாதிரி இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணியை தொட்டு நம்ம வடையை போட்டுக்கலாம் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தண்ணியை தொட்டு இதை பாருங்க, இதை நான் வந்து இப்படி நான் அழகாக வந்து தண்ணியை தொட்டுட்டேன். தண்ணியை தொட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டேன். அப்போ வந்து இதை பாருங்க, இப்படி வந்துருச்சு. இது அப்படியே மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து அப்படியே போட்டு டக்கு டக்குன்னு டக்குன்னு அப்படியே போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம் டக்கு டக்குன்னு. இது வந்து நம்ம தீயை வந்து நீங்கள் சின்னதாகவே வச்சுக்கோங்க, பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மேலே எண்ணெய் அடிச்சிரும். இப்பயும் சொல்கிறேன், நான் தண்ணி தொட்டு தான் போடணும். ஏன்னா வந்து இது வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. அதனால் இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டுட்டு எடுக்கும் போது உங்களுக்கு காட்டிடுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நல்லா நம்ம திருப்பி திருப்பி விட்டு இது கொஞ்சம் நேரம் லேட்டு தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உள்ள நம்ம வந்து கார்ன் வேகணும் இல்லைங்களா. நம்ம கடலைப்பருப்பு உளுத்த மாவு வடெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இது ஆனால் வந்து நீங்கள் ஸ்லோலேயே வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. அப்போ தான் வந்து மேலே வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து வேகாது, மாவு அப்படியே இருக்கும். இது ஓரளவு வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு கலர்லேயே தெரியும், அந்த கார்னெல்லாம் மேலே தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. இதை பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவையும் நம்ம போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, செம சூப்பராக தட்டு ஃபுல்லாக வந்து நான் நிறைய அடுக்கி இருக்கிற பாருங்க ஸ்வீட் கார்ன் வடை. நம்ம வந்து உளுத்த வடை சாப்பிட்ருக்கோம், மசாலா வடை சாப்பிட்ருக்கோம், கீரை வடை சாப்பிட்ருக்கோம், என்னென்னமோ நம்ம வடை டிஷ்ஷு நிறைய சாப்பிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ஒரு டேஸ்ட்டுக்கு இதை ஒன்று செஞ்சு பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நம்ம எல்லாரையும் ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரே வடையை நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட இது ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கும் இல்லைங்களா. சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தகுந்த ஒரு கப்பு காஃபியோடு சாப்பிட்டு பார்த்தோன்னா வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஆல்ரெடி இது ஸ்வீட் கார்ன் இல்லைங்களா. ஸ்வீட்டு வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து சாஸு கீஸு எதுக்குமே நம்ம தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக. நான் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து புதினா ஆட் பண்ணியிருக்கிறோம், கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கிறோம், நிறைய ஆட் பண்ணியிருக்கோம், பொருள் நிறைய ஆட் பண்ணியிருக்கிறனால வந்து இது உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப வந்து ஸ்வீட் கார்ன் நம்ம எடுத்துக்கிறது உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வேறு. இதை ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடியே நான் ஒன்று எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்கள், கிட்ட தான் க்ளோஸ்அப் தான் காட்டுறேன். இதை பாருங்கள், அந்த இந்த ஸ்வீட் கார்ன்லாம் மேலே தெரியுது பாருங்கள், அவ்வளோ நல்ல. இது பாருங்கள் கிறிஸ், இது பாருங்கள், சவுண்டை மட்டும் கேளுங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக. இதை பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக. இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வடையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இது அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து லிங்கை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் என்னென்ன போட்டேன்னு வந்து உங்களுக்கு விவரமாக தெரியும். நீங்களும் அதை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடனே டக்குன்னு ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சு கொடுங்க. சண்டே டைமில் எதில் நீங்கள் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இது செஞ்சு உங்களுக்கு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட், என் பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதை செஞ்சு பாருங்கள் friends. Okay friends, thank you.